மது அருந்துபவர்களே, போதை வஸ்துகளுக்கு அடிமையானவர்களே மற்றும் புகையிலை பழக்கமுடையவர்களே அல்லது காஞ்சா போன்ற போதை வஸ்துக்களை பயன்படுத்துகின்றவர்களே, அதிலிருந்து விடுபட இங்கு ஆன்டி அடிக்ஷன் பவுடர் என்ற ஒரு மூலிகை மருந்து இருக்கிறது. இந்த மூலிகை மருந்தினை தண்ணீரிலோ அல்லது சாம்பாரிலோ ரசத்திலோ அவர்களுக்கு தெரியாமலேயே இதை போட்டு கொடுக்க அவர்கள் ஒரு பத்து தினம் எடுத்து வந்தால் தேவையற்ற கழிவுகள், ஆல்கஹாலிக் கண்டென்ட், நிக்கோடின் கண்டென்ட் மின் மற்றும் போதை வஸ்துக்களினுடைய கழிவுகள் அனைத்தும் வெளியேறி வசந்த வாழ்வு உருவாகும். தன்னுடைய குடும்பம், தன் மனைவி, தன் மக்கள், தன் வீடு, தான் உண்டு தன் தொழிலுண்டு என்கின்ற எண்ணத்திற்கு மாறுவார்கள். அப்படிப்பட்ட இந்த ஆன்டி அடிக்ஷன் பவுடரை தொலைபேசியில் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். வாழ்வாங்கு வாழ இந்த முகவரியை.